சற்றுமுன் மக்களுக்கு நேர்ந்த மிக பெரும் சோகம், கண்ணீரில் மூழ்கிய தமிழ் Cinema திரை பிரபலங்கள். தமிழக மக்கள் எல்லாருமே உச்சகட்ட துயரத்தில் இன்னைக்கு ஆழ்ந்திருக்காங்க. ஏன்னா தமிழ் Cinema ரசிகர்களால் இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கொண்டாடப்பட்ட மிக முக்கியமான நடிகர் ராமராஜன். ராமராஜன் அந்த காலத்தில் Cinema நடிக்கும்போது அவருக்குன்னு பெருசாக எந்த ஒரு செலவுமே இருக்காது. ஏன்னா அவர் சின்னதாக ஒரு அரை டவுசர் இல்லைன்னா ஒரு லுங்கி வேட்டின்னு அதை மட்டுமே கட்டிக்கிட்டு படங்கள்ல நடிப்பார். நிறைய படங்கள்ல சட்டையே இல்லாமல் தான் நடிச்சிருக்காரு. ஒரு படத்துல ஒரு ஹீரோவுக்கு பண்ற மேக்கப் செலவு, காஸ்டியூம் செலவு அப்படின்னு இவருடைய படங்கள்ல எதுவுமே இருக்காது. ஆனால் இருந்தாலுமே மக்கள் இவரை விரும்பி கொண்டாடி மக்கள் நாயகன், அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்லாம் கொண்டாடினாங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவருடைய நடிப்பு தான். அவர் சூஸ் பண்ற கதைக்களம் தான். மண்வாசம் வீசக்கூடிய அந்த கிராமத்து பின்னணியில இவர் நடிக்கக்கூடிய அந்த நடிப்பு, இவருடைய குழந்தை முகம், இவர் வசனம் பேசக்கூடிய அந்த அழகு, இது எல்லாமே மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போனது. ஒரு நடிகர் தனக்கு இது மாதிரி கேரக்டர் தான் செட் ஆகும் அப்படிங்கிறத விட மக்களுக்கு நாம எதை நடிச்சா பிடிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடிக்கக்கூடிய ஒரு திறமையான நடிகர் ராமராஜன். அதனால தான் ராமராஜன் நடித்த எல்லா படமும் அந்த காலத்துல வெள்ளி விழா கொண்டாடி இருக்கு. எல்லா படமுமே 100 நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடி மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கு. தேட்டருக்கே போக முடியாம, தேட்டருக்கு போய் படம் பார்க்கவே வழி இல்லாம இருந்த ஏகப்பட்ட மக்களை தேட்டருக்கு வர வைத்து படம் பார்க்க வச்ச ஒரு முக்கியமான நடிகர் அப்படின்னா அது ராமராஜன். இப்படி தமிழ் Cinema வுடைய அசுர வளர்ச்சியில போன ராமராஜனுக்கு அப்ப இருந்த முன்னணி நடிகரால நிறைய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு முறை ராமராஜன் பெரிய கார் விபத்திலும் சிக்கியிருக்காரு. இருந்துமே விடாமுயற்சியால தான் தொடர்ந்து Cinema ல சாதிச்சும் காட்டினாரு. அந்த நேரத்துல நடிகை Nalini ய ராமராஜன் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவருக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் பிறந்தாங்க. அந்த நேரத்துல Nalini க்கும் ராமராஜனுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால ராமராஜன் தொடர்ந்து படங்கள்ல நடிக்க முடியல. ஏன்னா எல்லாருக்குமே அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய டர்னிங் பாயிண்டா அமைகிறது அவங்களுடைய திருமண வாழ்க்கை தான். திருமணம் அப்படிங்கிறது சரியா அமைஞ்சு நமக்கு பக்கபலமா ஒரு பெண் இருந்தா நாம எதை வேணாலும் சாதிக்க முடியும். அதுவே அது சரியா அமையாம நமக்கு யமனா வந்து அந்த பெண் இருந்தா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையே நாசமா தான் போகும். அதே மாதிரிதான் Nalini யும் ராமராஜனுக்கு பக்கபலமா இல்லாம யமனா மாறினாங்க. அந்த மன உளைச்சல்ல சரியா கதையை சூஸ் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாம கதையை சூஸ் பண்ணாலும் அங்க போயிட்டு அவங்க எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு நடிப்பை அவரால் வெளிப்படுத்த முடியல. அதனால தொடர் தோல்வி, ராமராஜனுடைய பட வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. ராமராஜனே அதை பார்த்துட்டு இதுக்கு மேல நம்ம நடிக்கக்கூடாது, நம்மளுடைய பிரச்சனை சரி பண்ணிட்டு மீண்டும் Cinema வுக்கு வரலாம் அப்படின்னு Cinema விட்டு ஒதுங்கினாரு. தனது வாழ்க்கையில அது குறிப்பா தனது மனைவி Nalini யை விவாகரத்து பண்ணாரு. அதன் பிறகு அவர் உடல்நிலையில சில பிரச்சனைகள், அதெல்லாம் சரி பண்றதுக்குள்ள காலம் கடந்து போச்சு, வயதும் ஆயிடுச்சு. அதன் பிறகு அவரால் எந்த படமும் நடிக்க முடியல. திரும்பவும் கண்டிப்பா படம் நடிக்க போறேன் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு சாமானியன் அப்படிங்கிற ஒரு படத்தை இப்போ ரீசெண்டாக நடிச்சாரு. அந்த படம் மக்கள் மத்தியில அந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல. ராமராஜனுக்கு அதுவே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்துனுச்சு. ஏன்னா என்ன மக்கள் எல்லாருமே விரும்புறாங்க, நாம எப்போ ஹீரோவா வந்து படம் நடிச்சாலும் மக்கள் தன்னை ஏத்துப்பாங்க, ஆதரிப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா மக்கள் அதை விரும்பல, என்ன மறந்துட்டாங்க. என்னுடைய Cinema கெரியர் சுத்தமா போயிடுச்சு. அதுக்கெல்லாம் காரணமே என்னுடைய குடும்ப வாழ்க்கை தான். எனக்கு மட்டும் நல்ல முறையில நல்ல மனைவி கிடைச்சிருந்தா கண்டிப்பா இந்நேரத்துக்கு நான் பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்திருப்பேன். எல்லாமே வேஸ்டா போச்சு அப்படிங்கிற மன உளைச்சல்லையே இருந்திருக்காரு ராமராஜன். இந்த படத்தை தோல்விக்கு பிறகு மீண்டும் படம் நடிக்கலாம் அப்படின்னு சில இயக்குநர்களை போய் பார்த்திருக்காரு. ஆனா எந்த இயக்குனருமே ராமராஜன் வச்சு படம் நடிக்கிறதுக்கு முன் வரல. எல்லாருமே நீ நடிச்சா ஓடாது, மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு அவரு மனசு கொள்ற மாதிரியே பேசியிருக்காங்க. இதெல்லாம் பத்தி யோசிச்சு யோசிச்சு வீட்டுல இருந்த ராமராஜனுக்கு திடீர்னு நெஞ்சு வலி ஏற்பட்டு கதறி துடிச்சு அங்கேயே மயங்கி விழுந்திருக்காரு. அதன் பிறகு வீட்டுல இருந்த பணியாளர்கள் அவரை கொண்டு வந்து மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அவரால் சுத்தமா மூச்சே விட முடியாம ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில, அதுவும் குறிப்பா இப்போதைக்கு அபாய கட்டத்துல செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி இணையத்துல வெளியாகி அவருடைய ரசிகர்கள் மத்தியில உச்சக்கட்ட ஒரு கடும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.